அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் என்ன மாதிரி பலன்களை உஜால் குஜாலை ஏற்படுத்த போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வேலை தொழில் மாற்றம், மறைமுக பங்கு வரும். வேலை தொழில் மாற்றமும் மறைமுக பங்கும் வரும். இதை புரிஞ்சிக்கங்க. இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ உங்களுக்கு வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க. இந்த மறைமுக பங்கும் வரும். வெறும் வேலை தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டுமல்ல, சைடில் பல வகையிலையும் வருமானம் வர்ற மாதிரியும் இந்த சுக்கிரன் பண்ணுவார். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சூரியன் இந்த உச்ச சுக்கிரன் உச்சம் அடைகிறப்ப, that is மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி அடையும் போது அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். பாவிகள் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது. உங்களுக்கு இயற்கை பாவி அவரு. உங்க லக்னாதிபதியா இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியா எதற்கும் துணிந்தவனாக, எதை வேணாலும் பார்த்துக்கலாம், நம்மளால சமாளிக்க முடியும்னு சொல்லி அதிரடி காட்டக்கூடிய நேரமாக இருக்கும். அண்டு முயற்சிக்குரியவனும் உச்சமாகிறான். லக்னாதிபதி ஆறுல இருக்கிறதும் தைரியமா என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கோங்கிற ஒரு தைரியம், அந்த தடாலடி அதிரடி வேலைகள் எல்லாம் பண்ணுவீங்க. அண்ட் மூணாம் இடத்ததிபதியும் போய் எட்டுல உச்சமாகிறப்ப இனம் புரியாத ஒரு பயம் இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி களத்தில் இறங்குவீங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு உச்சங்கிறப்ப அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். அது எட்டாம் இடத்துல உச்சம் அடைகிறதால தான் கொஞ்சம் பயம் இருக்கும். இருந்தாலும் சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா மூணு பத்து குடைவனாக வரலாம். எங்கே நம்மளுடைய அந்தஸ்து மரியாதை ஏதாவது சிக்கலாயிட போகுதுங்கிற ஒரு உணர்வும் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. தொழில் ரீதியாக நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம், பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறது, குரு வீட்டில் சுக்கிரன், அந்த பரிவர்த்தனை ஐந்து பத்து குடையம பரிவர்த்தனை ஆகிறான். மூணு ஐந்து குடையம. இப்போ முயற்சிகளில் அதாவது தொட்டது தொடங்குமாறு மூணாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்ததிபதி பரிவர்த்தனை போல எடுத்துக்கொண்டா தொட்டது தொடங்கும். முயற்சிகளில் குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. அண்டு எட்டாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி அது அவங்க பரிவர்த்தனை ஆகிறப்ப மாற்றங்கள் வரும். இவன் வேலையை அவன் செய்வான், அவன் வேலையை இவன் செய்வான், நல்ல பங்குதாரர்கள் வருவாங்க, மறைமுக பங்குகள் கிடைக்கும்னு அதான் சொல்லியிருக்கேன். ஸோ மூணு பத்து கூடையவன் எட்டில் போய் உச்சமாகிறது சுமாருன்னாலும் அந்த உச்சங்கிறது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். ரிஸ்க் எடுத்து சில அனுபவங்களை பார்த்து மறைமுகமான வருவாய்கள் வெற்றிகள்லாம் நீங்கள் அடைய முடியும். அண்டு கூடவே ராகு இருக்கிறார். அது எதிர்பாலினர் வகையில் பொதுவாக நீங்கள் எச்சரிக்கைக்குரியவங்க தான். எங்கே மரியாதை போயிட போகுதுன்ட்டு ரொம்ப அளவோடு இருப்பாங்க இருப்பீங்க. பட் மீறி கெட்ட தசாபுத்தி இருக்குது, கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்னா, ஏதாவது தவறு நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு யூனிட் போட்டுற மாதிரி இன்னொரு குடும்பம் வச்சுற மாதிரிலாம் வந்துடும். ரொம்ப கவனம் வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா எட்டாம் இடத்துல போய் சுக்கிரன் அண்டு ராகு இணைந்திருப்பது எதிர்பாலினர் வகையில் நீங்கள் கெடுறதுக்கான பிரகாசமான வாய்ப்பாக இருக்குது. ஜாக்கிரதை. இருந்தாலும் அந்த ஐந்து பத்து ஐந்து எட்டு குடையம பத்தாம் இடத்துல இருக்கான். ஐந்தாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறப்ப சூப்பர். அப்போ அந்தஸ்து மரியாதை போயிட போது, நம்மளுக்கும் பசங்கள்லாம் இருக்காங்க, நம்மளை தப்பாக நினைப்பாங்க, அப்படி இப்படின்லாம் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். உங்கள் குழந்தைகளை, அதாவது பெண்கள், அதாவது பொம்பளை பிள்ளை பையன் இவனெல்லாம் நினச்சி கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்தாலும் அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருப்பதால் உங்களை அறியாமல், ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ன்ட்டு. அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சிடறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. ஆனால் ஐந்தாம் இடத்திபதி பத்தில் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவனே பண்ணலாம். ஆனால் அவர் வக்ரம் பெறாருங்கிறப்ப கொஞ்சம் நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன், நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்னு. ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வக்ரம் பெற்றால் இயல்புக்கு மாறாக வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அண்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியும் பதினொன்றில் இருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதாவது ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் பத்து பதினொன்றில் இருக்கிறது சூப்பர். அப்போ உங்கள் வித்தை திறமையை காட்டி புகழ் மரியாதை வரும்படி வரும்படி பெரிய அளவுக்கு நீங்கள் செய்ய முடியும். ஆனால் ரெண்டு பேருமே வக்ரம் பெறார், அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ரொம்ப எதிர்பார்த்து அப்படி இப்படி பண்ணீங்கன்னா லாபம் கிடைக்காது. இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி, ஏன்னா உங்கள் லக்னம் ராசிங்கிறது ஸ்திர ராசி, ஸ்திரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம். இப்போ பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறதால அவன் பதினொன்னுல இருக்கிறப்ப பாதகமான லாபங்கள் இல்லாட்டி லாப இழப்பு, லாபத்தில் வில்லங்கமான பாதகமான லாபம் இப்படிலாம் வரும். அதை கொஞ்சம் நியாய தர்மம் ஒழுங்கை கடைபிடிச்சிக்கங்க. ஏன்னா குரு பகவான் வக்ரம் பெறப்ப நியாய தர்மம் ஒழுங்கு இல்லாமல் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். அண்டு ரெண்டில் கேது எட்டில் ராகு இருக்கிறதும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். பேச்சிலையும் தனத்திலையும் குடும்பத்திலையும் பேரை கெடுத்துக்காதபடி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு கண்டகச்சனியும் சனி பகவான் ஆறு ஏழு குடையும் வலுக்கிறான். அதனால கீழே உள்ளவன் சாதாரண ஆளு தானே, இவன் என்ன நம்மளை பண்ணிட முடியும் அப்படின்ட்டு அலட்சியமாக பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். சிறு துரும்பும் பல்லு பல் குத்த உதவும்னு நம்ம எல்லாரையும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பகைச்சிக்க கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இல்லாட்டி எறும்பு எறும்பு ஊற கல்லும் தேயும்பாங்க. நீங்கள் அவன் சாதாரண ஆளுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவன் சாதாரணமாக ஒன்றும் தெரியாத மாதிரியே இருந்து உங்களை சிக்கலில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கண்டகச்சனிங்கிறதால இரண்டு ஏழு ரெண்டுலேயும் கேது இருக்குது. பாவி இருக்கிறது கொஞ்சம் சுமார். ஏழுலேயும் ஒரு பாவி இருக்கிறப்ப மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களும் வரும். ஒரு நான் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். அவர் கரெக்டாக வழி நடத்துவார், உள்ளுக்குள்ளே அப்படி தோண வைப்பார், சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்கள்.
ஆறாம் இடமும் வலுக்குது. ஆறாம் இடத்துல உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்ததிபதியும் இருக்கிறார். எதிர்பாராத திருப்தி சந்தோஷத்தையும் அவர் கொடுப்பார். ஆனால் சும்மா கொடுக்க மாட்டார். வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தோட கொஞ்சம் செலவாகி அப்புறம் ஒரு திருப்தி வரும். அது மாதிரி இருக்கு. இரண்டு பதினொன்று குடையவனும் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப குடும்பத்தில் பகை விரோதம் வராதபடியும் லாபத்தை இழந்துராதபடி கொஞ்சம் கவனமாக பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடியும் நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்போதான் அந்த மறைந்த புதன் இந்த நிபுணத்துவ யோகத்தை கொடுத்து பெரிய அளவுக்கு தன லாபத்தை உங்களுக்கு தருவார். ஸோ இதில் வந்து பெரிய அளவுக்கு நல்ல மாற்றங்கள் தான் வரும். நான் தலைப்பில் வந்து உங்களுக்கு சிம்பிளாக வேலை தொழில் மாற்றம்னு சொல்லியிருக்கேன். இது நல்ல மாற்றம் தான் வரும். என்னதான் கெட்ட தசாபத்தி இருந்தாலும் ஓரளவு அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறத கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யார்ட்டையும் பகைச்சிக்காதீங்க. ஏன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். எட்டுல போய் சுக்கிரன் உச்சமாகிறப்ப நல்ல பங்குதாரர்கள் வருவார்கள். எதிர்பாலினரை பங்குதாரராக வர்ற மாதிரி அமைகிற மாதிரி இருந்தால் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கும். அவங்கள்ட்ட ரொம்ப க்ளோஸாக இது பண்ணிங்கன்னா அவங்க மரியாதை கொடுக்கறது இது பண்ணுறதுல நீங்களும் மனுஷன் தானே, ஏதாவது சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்துக்குரியவன் ஒன்பதுக்குரியவன் வக்ரம் பெறான். அப்போ உங்கள் புத்தியில் தடுமாற்றம் வரும், பூர்வ பாக்கியம் கெடும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். சோம்பேறித்தனம் வரும். பார்த்துக்கோ, நம்ம சாமி தானே, நம்ம கடவுள் தானே, பார்த்துப்போம், அவரை சம சமாளிச்சுக்குவோம் அப்படிங்கிற அலட்சியத்தில் கொஞ்சம் இந்த ஆன்ம சாதனை பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா வம்பு. ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் கண்ணு மண்ணு தெரியாமல் பிஹேவ் பண்ண வச்சு அதால் அதனால் பின்விளைவுகளை இவன்லாம் எதிர்க்கிறான், இவன் இவன்லாம் ஒரு தகுதியான ஆளா, இவன் இப்படி பண்ணுறானேன்னு அவங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ அவங்கள சாதாரணமாக எடுக்க வேண்டாம். கீழே இருக்கிறாங்க, என்ன கெப்பாசிட்டி இருக்குது அவங்களுக்கு, அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாகவோ பெரிய அளவுக்கு ஆள் ஆள் பலமோ இல்லாதவன் அப்படின்னு அலட்சியமாக இருக்க வேண்டாம். அவன் கிறுக்குத்தனம் பண்ணி கண்டங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பகை விரோதம் வராதபடி மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு இந்த மறைமுக பங்குகள்லாம் வரும், பிரச்சனை இல்லை. ஏன்னா மறைமுக பங்கு வருதுன்னா அதெல்லாம் வச்சு உங்களை வந்து கெட்ட பேர் மரியாதை குறைவு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகாதிபதியாக வந்து வக்ரம் பெற்று போய் பதினொன்றில் இருக்கார். பேராசையோடு செயல்பட வைப்பார். பேராசையோட நம்ம பார்த்துக்கலாம், என்ன பண்ண முடியும், இதை அப்படியே வச்சுக்குவோம், ஏதோ பிச்சை போடுற மாதிரி அவனுக்கு ஏதோ கொஞ்சோண்டு கொடுப்போம் அப்படி இப்படின்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா வம்பு.
ஈக்குவலாக மரியாதை பேசினபடி அது ஒரு ஒழுங்கை கடைபிடிக்கணும். குரு பகவான் வந்து இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம்னு சிந்திக்கக்கூடியவர் தான். அவர் வக்ரம் பெறப்ப அதுக்கு மாறாக ஒழுங்கற்ற முறையில் நியாய தர்மம் இல்லாமல் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒழுங்காக பண்ணிட்டா பின் விளைவுகள் அதிகம் வராது. இல்லாட்டி எட்டில் இருக்கிற சுக்கிரன் மறைமுகமான பல பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பாக மாறிடும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் அப்படி மாறும். நல்ல தசாபுத்தின்னா சூப்பராக நீடித்த பங்குகள் வர்ற மாதிரி, மறைமுக பாசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் அவங்களுக்கு செட் ஆகிக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.